இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைக்காய் வச்சு ஒரு சின்ன ரெசிபி செய்ய போகிறோம். ஓகேங்களா? சின்ன ரெசிபியில் ஒரு கிரேவி மாதிரி. அதை நம்ம வந்து சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை வந்து தனியாக சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்றுத்து கூட சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து வாழைக்காய் வச்சு அத்தை செஞ்சு பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும், கேரளா ஸ்டைலில் இருக்கும், தேங்காய்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன யூஸ் பண்ண போகிறோங்கிற இன்க்ரீடியன்ஸ் மட்டும் இங்கே பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் தேங்காய் வந்து பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இது ஃபஸ்ட்டு இதை சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஒரு ரெண்டு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு வெங்காயம்னா ஒன்றரை இல்லைன்னா ஒரு தக்காளி. நான் இப்போ கு குட்டியாக இருக்கனால ஒன்றரை எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு பல் இல்லைன்னா ஏழு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு இவ்வளோ சைஸ்க்கு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு இதுக்கு த தனியாக நம்ம மசாலா எதுவும் சேர்க்க மாட்டோம். அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, வெறும் மிளகாவை வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதை வந்து அரைக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இந்த கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நமக்கு வந்து மாஸ்டர் யாருன்னா இவங்க தான். கரெக்டாக வாழைக்காய் இதை வந்து நான் அரிஞ்சு இப்படி இந்த மாதிரி ஷேப்பில் அரிஞ்சு இப்படி வச்சுருக்கோம், தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ஸோ இது தாண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி, வேறு கருவேப்பிலையும் எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து இதை அவிய வைக்க போகிறோம், வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பவுலில் போட்டு வேக வைக்கிறோம். வேக வைக்க ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கண்டெய்னர் இருக்கோ அந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் இந்த பேனை வச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த தண்ணி ஊற்ற போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் நான் ஆக்சுவலி சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ பேர் சாப்பிட்றதுக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழைக்காய் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நாங்கள் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவனை இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த வாழைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக. இது கூட நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் உப்பு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வேகச்சிலே நமக்கு அது வந்து அந்த இது உப்பு பிடிக்கணும்ல, அதனால கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ போட்டு லைட்டாக கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. விட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த மஞ்சத்தூள்லாம் போட்டு உங்களுக்கு வேணும்னா கலருக்கு கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு மஞ்சத்தூள் பிடிக்காது. ஸோ நெக்ஸ்ட் இது பண்ணிகிட்டு இருக்க சைடில் இது வேகட்டும். இது பண்ணிகிட்டு இருக்க சைட்லேயே நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஒரு மிக்ஸ் அரைச்சிடலாம். ஓகேங்களா? எதை வச்சுன்னா ஃபஸ்ட்டு கிராம்பு, பட்டை இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி எடுத்துப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இது இது இந்த விழுகெல்லாம் எடுத்து வச்சதுனால இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் ப்ளஸ் வந்து இந்த சில்லி, ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது கூட லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கொர கொறையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஓகேங்களா? அதே டைமில் இந்த சைடில் இது நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு, கிட்டத்தட்ட வெந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம், வெறும் அந்த காயை மட்டும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும், இந்த இதுவும் ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேன் எடுத்துகிட்டு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிக்கிற மாதிரி நார்மலாக ப்ராசஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ பேன் வந்து நல்லா சூடாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த டைமில் ஒரு டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிச்சு. எண்ணெய் சூடாகிற டைமில் கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கோங்க தேவைக்கு, ஓகேங்களா? சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து சிறுபருப்புன்னு நினைக்கிறேன். இது இது கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது நல்லா கொஞ்சம் வரட்டும், அந்த இதெல்லாம் கடுகுலாம் வெடிக்கட்டும். வெடித்தோடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவ செவன் செவந்துருச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ் இதில் ஆட் பண்ணி நார்மலாக எப்படி ஃப்ரை பண்ணுமோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா நீங்கள் தக்காளி ஆட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? இது வேகட்டும். இது நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிச்சு, ப்ரௌன் கலரில் கிட்டத்தட்ட ரோஸ் கலரில் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த தக்காளியை வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா இது பண்ண போகிறோம். ஸோ இப்போ நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நீங்கள் இதுக்கேற்ற அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? உப்பு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அந்த இது இப்போ அரைச்சி வச்சிருந்தோம்ல அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நான் உப்பு ஆட் பண்ணிட்டேன். இதே நல்லா இப்போ ஸோ இப்போ நல்லா கிண்டியாச்சு. கிட்டத்தட்ட இது நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த இந்த கிட்டத்தட்ட சம்மந்தி மாதிரி இருக்குல்ல, இதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? இதை ஆட் பண்ணிட்டு அவ்வளோதான். நல்லா இப்படி ஜஸ்ட் நீங்கள் இது ஃப்ரை ஆகணும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இது இப்படி பண்ணிகிட்டே இருக்கச்சுல நீங்கள் வந்து உங்களோட அந்த இதுவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, பனானா இதுவை. இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்ல, மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு இந்த பனானாவை வேக வச்ச பனானாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டேன், நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
ஸோ இந்த வாழைக்காவை நல்லா இது பண்ணி விடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு என்ன பண்ணுங்க, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா இதை பெரட்டி விட்டுருங்க. அந்த கருவேப்பிலை போட்டோம்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா இதை இது பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு இறக்க வேண்டியதான். இறக்கி சாதத்தில் போட்டோ இல்லை வந்து ஏதோ ஒரு சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம் அது கூட தொட்டுக்கிட்டோ சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதுவும் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இது முடிச்சுட்டு டேஸ்ட் டேஸ்ட் பண்ணுறதுக்கு அத்தையை தான் கூப்பிட போகிறோம். ஒரு டூ மினிட்ஸ் அத்தையை கூப்பிட்டுடலாம். ஸோ இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதை வந்து அத்தியை வச்சு நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா?
இப்போ நம்ம மருமக செஞ்ச வாழைக்காய், இது என்னம்மா வாழைக்காய் பொரியல் கூட்டு சம்திங்.
அது வந்து ஒரு தேங்காய்லாம் போட்டு ஒரு கேரளா ஸ்டைலில் வந்து வாழைக்காய் கூட்டு.
ஆ ஆமாம். ஓ, என் பையன் வச்சுட்டான் பேர் வாழைக்காய் சம்பந்தியா. ஓகேங்களா? இப்போ டேஸ்ட் பார்த்துலாம். நம்ம வீட்டில் ரைஸு, சாம்பார், இந்த வாழைக்காய் சம்பந்தி. அதாவது வாழைக்காய் நிறைய டிஷ்ஷஸ் நம்ம பண்ணியிருப்போம். பட் அவள் வந்து இன்றைக்கி நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரத்தேன்னா, ஸோ எப்படி இருக்கு நம்ம பார்த்துலாம். அதை வந்து சூடாக சாப்பிடணும்னு வர சொன்னாங்களே.
ம்
இப்போ நம்ம டா சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு வெயிட் பண்ண உனக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்து தானே சொல்ல முடியும். நல்ல செம சூப்பராக இருக்கும். அதாவது இந்த கார்லிக்லாம் போட்டுக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாவே அல்டிமேட்டாக இருக்கும் உங்களுக்கு. செம சூடாக இருக்கு வேறு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் வந்து தயிர் சாதத்துக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ஆ
ம்
வெயிட்டிங்கில் இருக்கா? ஒரு நிமிஷம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய வெரைட்டியில் நம்ம செஞ்சுருப்போம். நான் என்ன பண்ணுவேன்னா வெறுமனே வத்தல் தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.